தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னை மெரினாவில் காட்சி கொடுத்த போப் பிரான்சிஸ். சென்னை மெரினா கடற்கரையில் காட்சி கொடுத்த போப் பிரான்சிஸ் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். போப்பாண்டவர் பிரான்சிஸ் அர்ஜென்டினா நாட்டை சார்ந்தவர். இருநூத்தி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தையாக இவர் பதவி வகித்தார். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இவர் பதவியேற்றார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி இவர் காலமாகிவிட்டார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அவருடைய உடல் மாதா கோயிலில் எளிமையான முறையில் அடக்கம் செய்யப்பட்டது. உலகத் தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த சூழ்நிலையில் புதிய போப்பாண்டவர் விரைவில் தேர்வு செய்யப்பட உள்ளார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய மறைவு கத்தோலிக்க மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். இந்த சூழ்நிலையில் போப் பிரான்சிஸ் மெரினா கடற்கரையில் காட்சி கொடுத்தார். கூட்டம் குவிந்தது. ஆம், சென்னை ஓவியர் சங்கம் சார்பில் சென்னை மெரினா கடற்கரையில் போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்களுடைய மணல் சிற்பம் தத்ரூபமாக அமைக்கப்பட்டது. அதை காண பொதுமக்கள் பலர் கூட்டம் கூட்டமாக குவிந்தனர். போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். கத்தோலிக்க மக்கள் மட்டுமல்லாது கடற்கரையில் குவிந்த அனைத்து தரப்பு மக்களும் போப் பிரான்சிஸ் மணல் சிற்பத்தை பார்த்து வியந்து அஞ்சலி செலுத்தினர்.